தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்கள் அறிவுறுத்தலின்படி தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி அவர்கள் வழிகாட்டுதலில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்குதல், திருத்தம் செய்தலுக்கான வாக்காளர் சிறப்பு முகாம் வடக்கு சட்டமன்ற தொகுதி பாப்பநாயக்கன் புதூர் பகுதி கோவை மாநகராட்சி உயர்நிலைப்பள்ளி வார்டு எண் நாற்பத்தி ஒன்று எழுபத்தி நான்குக்கு உட்பட்ட பகுதிகளில் பூத் எண்கள் தொன்னூற்றி மூன்று, தொன்னூற்றி ஏழு, தொன்னூற்றி எட்டு, தொன்னூற்றி ஒன்பது, நூறு, நூற்றி ஒன்று, நூற்றி இரண்டு, நூற்றி மூன்று, நூற்றி நான்கு, நூற்றி ஐந்து, நூற்றி ஆறு, நூற்றி ஏழு, தொண்ணூத்தி இரண்டு, தொண்ணூத்தி நான்கு, தொண்ணூத்தி ஐந்து, தொண்ணூத்தி ஆறு வரையிலான வாக்குச்சாவடி மையங்களுக்கு கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் நேரில் சென்று வாக்காளர் பட்டியலில் விடுபட்டவர்கள் புதிதாக பெயர் சேர்க்கவும், பெயர் மற்றும் முகவரி திருத்தம் செய்யவும், பெயர் நீக்கம் செய்திடவும் வாக்குச்சாவடி மையங்களில் நடைபெற்று வரும் வாக்காளர் சிறப்பு முகாமை பார்வையிட்டார். இந்நிகழ்வில் வடக்கு சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் வாசிம் முபாரக், பாப்பநாயக்கன்புதூர் பகுதிச் செயலாளர் கே. பாக்யராஜ், வட்டக்கழக செயலாளர்கள் சண்முகம், ஜெயபிரகாஷ், புதூர் பாலு, பகுதி துணை செயலாளர் அபிராமி, தேன்மொழி, தியாகராஜன், பன்னீர்செல்வம், அசோகன், பாண்டியன், கோகுல், ராஜேஷ், செந்தில்குமார், ரவி, தண்டபாணி, ராஜசேகர், விவேக், பிஎல்ஏ டூ நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.